அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாளாக தடைபட்டு கொண்டிருக்கும் திருமண தடை நீங்கி வெகு விரைவில் திருமணம் நடப்பதற்கு ஆண்களுக்கான சிறப்பு பரிகாரம். சுக்கிர பகவானின் ஆகர்ண சக்தி அதிகம் கொண்ட மொச்சக்கொட்டையை 27 எண்ணிக்கையிலான அளவில் எடுத்து ஒரு வெள்ளை காட்டன் துணியில் அத்துடன் குலதெய்வத்தை வேண்டி 101 ரூபாய் காணிக்கையுடன் முடிந்து வெள்ளிக்கிழமை இரவு 8 மணி முதல் 9 மணிக்குள் அவர்கள் படுக்க வேண்டிய தலவாணி உரைக்குள் வைத்து விட வேண்டும். அந்த தலகாணியில் தொடர்ந்து 90 நாட்கள் இரவு படுக்கும்போது அந்த தலவாணியில் உறங்க வேண்டும். 91வது நாள் எடுத்து அந்த முடிச்சை பிரித்து கண் திருஷ்டி சுற்றி அந்த நவதானியத்தையும் துணியையும் ஆற்றில் ஓடு நீரிலோ அல்லது ஏரியிலோ போட்டுவிட வேண்டும். காணிக்கையை குலதெய்வத்துக்கு செலுத்தி விட வேண்டும். அப்படி செய்தால் வெகு விரைவில் திருமணம் கட்டாயம் நடக்கும். வாழ்த்துக்கள், வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் OPS Sasirajan.